வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன். 17ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன் வந்து 8ஆம் அதிபதியாக இருந்து அவரே ராசி அதிபதியாக ராசியிலே இருக்கும்போது நெகட்டிவிட்டி ஜாஸ்தி இருக்கும். நிறைய நெகட்டிவிட்டியான ஒரு ஃபீலிங். ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் என்னடா அது ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குது, இவங்க அப்படி பண்ணுறாங்க, அவங்களோட உங்களுக்கு குறைகள் அதிகமாக தெரியறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே ஆணாக இருந்தால் பெண்களால் வந்து கொஞ்சம் சங்கடங்கள், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கும்பொழுது நல்ல சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, வாக்குவாதங்கள், எங்கேனாச்சும் வார்த்தை கொடுத்துருவோம், கொஞ்சம் ஏடாகூடமாக பேசிடுவோம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னாலே எல்லாமே சிறப்பு தான். அது 3 6ஆம் அதிபதி 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. வேலை விஷயங்கள் நல்ல ஏற்று, நல்ல லாபம், நிறைய பிரயாணம் பண்ணுற விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்குது. தொழிலில் புதிய யுத்திகள், புதிய லெவலில் வந்து முன்னேறதுக்கான விஷயங்கள்லாம் சூப்பராக இருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா ராசிகள் உங்களுக்கு 4 5ஆம் அதிபதியான சனி வந்து 6இல் இருக்கும்போது நல்ல சொத்து பத்துகள், பழைய வீடு இருக்குது, அதை விற்றுட்டு புது வீடு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. குழந்தைகள் விஷயங்களும் நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 6ஆம் அதிபதியான குரு வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கடன் கேட்டிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அடுத்த லெவல் போகிறதுக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய 8ஆம் அதிபதியான குரு சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரும் பணம்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களது ஒன்பதாம் அதிபதியான புதன் உங்களுக்கு 2இல் இருக்கும்போது பிரயாணங்களை நல்ல இன்கம் சோர்ஸ் வர்றது, நல்ல ஒரு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள், அப்பா சார்ந்த வழிகள்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. பட் இருந்தாலும் அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 10ஆம் அதிபதி சந்திரன் வந்து 12இல் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் சின்ன சின்ன விரயங்கள் திங்கட்கிழமை இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 11ஆம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு 2இல் இருக்கும்போது கொஞ்சம் நிறைய பெரிய பணம் சம்மந்தமான விஷயங்கள் வரும். ஸோ பெரிய லெவலில் வந்து ஏதாச்சும் கவர்மெண்ட் செக்டார்லேயோ ஒரு பெரிய இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் வரதா இருந்ததுன்னா கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ மற்றபடி இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பலன்கள். துலா லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி சூரியன் வந்து உங்களுக்கு 2இல் இருக்கும்போது பெரிய லாபங்கள், பெரிய ஒரு வேறு லெவலில் வந்து பணம் வரணும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எங்கள் அப்பா சைட்லேருந்து ஒரு பெரிய செக்டார்லேருந்து வரணும்னா கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. துலா லக்னம் வந்து சந்திரன் தசா, சந்திரன் வந்து 12இல் இருக்காருங்க. ஸோ 12 வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து 2 7 2இல் இருக்கும் பொழுது சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. புதிய பார்ட்னர் சம்மந்தமான விஷயம் அற்புதமாக இருக்கும். பட் இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் பேச்சுவார்த்தை நடக்கும்போது நம்ம ஏதாச்சும் வார்த்தை விட்டுறக்கூடாது. ஏதாவது ஏடாகூடமாக பேசுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். துலா லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது வந்து 5ல் இருக்க. ஸோ 5ல் இருக்க ராகு வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். ஸோ குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் சின்னதாக ஒரு தர்க்கங்கள் ஏற்படும், அதெல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. துலா லக்னமாக இருந்து குரு தசாபதியும் குரு வந்து 3, 6, 10 போதே நிறைய வந்து பிரயாணங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள், லோன்ஸ்க்கு எடுத்தீங்கன்னா கிடைக்கிறது. கொஞ்சம் காம்படிஷன், நிறைய காம்படிஷன் இருக்க மாதிரி ஃபீல் இருக்கும். பட் இருந்தாலும் எல்லாமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் அற்புதமாக இருக்குது. துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் உள்ள சனி வந்து நல்ல ஒரு வேலையில் நல்ல ஏற்றங்கள், குழந்தைகளோட அடுத்த கட்டத்து முன்னேற்றத்திற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாவது புதிய லோன் போட்டு ஏதாச்சும் புதுசாக வீடு வாங்கலாமா, சொத்து வாங்கலாமா எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். கேது வந்து 11ல் இருக்குங்க. 11ல் இருக்கும்பொழுது அது வந்து சுக்கிரனுடைய சாரத்திலே இருக்கும்போது பெரிய லாபங்களை நோக்கி இருக்கும். ஏதாவது லீகல் சைட்லேருந்து ஏதாச்சும் பேமெண்ட் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தீங்க, உங்கள் பாட்டி வீட்டு சைட்லேருந்தோ ஒரு கோர்ட் கேஸ், மற்றபடி ஏதாவது பஞ்சாயத்து மூலியமாக ஒரு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நடக்காது முடியாதுங்கிற விஷயம் டக்குன்னு முடிகிறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ துலா லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதி யந்திரங்கள். சுக்கிரன் உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக இருந்து ஒரு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் நெகட்டிவிட்டியான ஃபீல் இருக்கும். சம்டைம் வந்து நடா வாழ்க்கைன்னு சொல்லி நொந்துப்பீங்க, ஓகேங்களா. ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட பேசும்போது கவனமாக பேசணும். நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா சூழ்நிலை பார்த்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். சூரியன் பெயர்ச்சியாகி போகிற ஒரு விஷயந்தான். சூரியன் வந்து இப்போ துலாமில் இருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிற அந்த ஒரு காலகட்டத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதுவும் ஸ்திர ராசிகளில் சூரியன் நுழைகிற ஒரு காலமாகவும் நம்ம சொல்லுவோம். அன்னைக்கு நம்ம என்ன பண்ணால் நமக்கு நல்லா வந்து நடக்கும், என்ன மாதிரி நல்லது நடக்கும்? விஷ்ணுபதி புண்ணிய காலம்னாலே பொருளாதார ரீதியாக எனக்கு ரொம்ப பண கஷ்டம் இருக்குது, ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு வந்து ஃபினான்ஷியலி நான் ரொம்ப டவுனாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து நான் பயன்படுத்திக்கணும். என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னா, ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா இந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணும்போது அந்த ஃபினான்ஷியல் பேர்டன் வந்து ஒரு 2 விஷ்ணுபதி புண்ணிய காலம் தாண்டும் போதே அந்த ஃபினான்ஷியல்லேருந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். பெரிய பண உறவை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. என்ன பண்ணணும்? அது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் உங்களுக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி அன்னைக்கு கார்த்திகை 1, ஓகேங்களா. 17ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் காலையில் 10:30 மணிக்கு வருதுங்க. ஸோ காலையில் வந்து 10:30 மணிக்குள்ளாக, அதாவது முதல் நாள் நைட்டு தான் அது பெயர்ச்சி ஆகுது சூரியன். இருந்தாலும் நமக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே காலையில் நீங்கள் வந்து அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். என்ன மாதிரி பிரார்த்தனைனா, ஒரு 27 பூ ஒரு கவரில் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. ஒரு விஷ்ணு ஆலயம் போங்க, கொடிமரம் இருக்கணும் அந்த விஷ்ணு ஆலயத்தில், ஓகேங்களா. பெருமாள் கோயில் சின்ன சின்ன பெருமாள் கோயிலும் நிறைய இருக்குது. கொடிமரம் இருக்கிற ஒரு பெருமாள் கோயில் போங்க. மனதார அந்த ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு அப்படி ஜெபம் பண்ணுங்கள். சும்மா அப்படியே உள்ளுக்குள்ளே மனசார அந்த இறைவனை நினச்சிக்கிட்டு 27 சுற்று, ஒரு சுற்று முடியும் போது ஒரு பூவை வச்சுட்டு வாங்க. ஏன்னா நம்ம கவுண்டிங்கில் போனோம்னா பிரார்த்தனை போயிடும். அதுக்காக நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இது பண்ணிட்டு வாங்க. 27 சுற்று சுற்றிட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு வெளியில் வாங்க. அற்புதமான பலன்கள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலி எவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப டிசாஸ்டரு, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, எனக்கு அடுத்தது என்ன பண்ண முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கும் ஃபினான்ஷியலி ஒரு பெரிய குரோத்தை கொடுத்த ஒரு காலகட்டம் தான் இந்த வழிபாடு. இந்த வழிபாடை எல்லாரும் கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.